செவ்வாய்க்கிழமை தைப்பூச திருநாள். 10 ரூபாய் கொடுத்தாவது இந்த பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்கிறது முயற்சி பண்ணுங்கள். எல்லா விதமான செல்வங்களும் உங்கள் வீட்டுக்கே தேடி வரும். அது என்னென்ன பொருட்கள்னு பார்க்குறோம். முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தைப்பூச தினத்தை அன்னைக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. விரதங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விரதம் என்னென்னு கேட்டிங்கன்னா தைப்பூச திருநாள். ஒரு ஒரு வருடம் தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நேரம் இருக்குல்ல, அதுதான் தைப்பூசம். அப்படி பார்த்திங்கன்னா இந்த வருடம் Feb-11 பூச நட்சத்திரம், Feb-12 பௌர்ணமி திதி போட்டிருக்கு. Feb-10 ஆரம்பிக்கக்கூடிய பூச நட்சத்திரம் Feb-11 வந்து முடியுது. February 10, 11ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பூசம் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால தான் Feb-11 தைப்பூசமாக கணக்கில் எடுத்துக்கிறோம். அன்றைய தினம்தான் வந்து எல்லா விதமான முருகன் கோவிலுக்கும் அபிஷேக ஆராதனை நடக்கும். காவடி எடுக்கிறது, அழகு குத்துறது, வேண்டுதல் செய்கிறதுன்னு சொல்லி எல்லா விதமான விஷயங்களையும் அன்றைய தினம் செய்வாங்க. தைப்பூச திருநாளில் அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு நெத்தியில் திருநீறு அணிந்து கந்தசஷ்டி கவசம், கந்தர அலங்காரம், கந்தர அனுபூதி, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்த கலிவெண்பான்னு சொல்லி என்னென்ன முருகர் சம்பந்தமான பாடல்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் படிக்கிறதே பெரிய விஷயம்தான். வேலைக்கு போகக்கூடியவங்க இது மாதிரி முருகனோட மந்திரங்களை சொல்ல முடியாதவங்க ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். நிறைய பேர் இந்த ஒரு தைப்பூசத்தில் 6 நாள் விரதமாக கூட எடுத்துப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா February 6ஆம் தேதி முதல் நாள் விரதத்தை ஆரம்பிச்சிங்கன்னா February 11ஆம் தேதி உங்களுக்கு 6வது நாள் கணக்கு வந்துடும். அன்றைய தினம்தான் தைப்பூசம். அன்றைக்கு நீங்கள் உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். 6 நாட்கள் தண்ணீர் மட்டும் வந்து எடுத்துக்கலாம். அதாவது முடியாதவங்க காலை மதியம் வரைக்கும் பால் பழம் எடுத்துக்கிட்டு எளிமையான ஆகாரங்களை எடுத்துக்கிட்டு மாலை ஒரு 6 மணி 7 மணிக்கு மேலே வீட்டோட பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உணவு எடுத்துக்கிட்டு பூஜையை நிவர்த்தி பண்ணிக்கிங்க. இதுதான் 6 நாட்கள் நீங்கள் தைப்பூச திருநாள் அன்னைக்கு விரதம் வந்து இருக்கிறதுக்கான வழிபாட்டு முறை. கந்தசஷ்டி கவசம் விரதம் இருப்பீங்களோ அந்த வழிபாடு முறையை தான் வந்து அந்த சமயத்தில் கந்தசஷ்டி கவசமெல்லாம் வந்து படிக்கணும். எந்த தவறும் கிடையாது. இன்னும் நிறைய வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருந்து தைப்பூச திருநாளில் பழனிக்கு போயிட்டு வருவாங்க. முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விரதத்தை முடிப்பாங்க. அப்படி பழனின்னு சொல்லி பெரிய கோவிலுக்கு போக முடியாதவங்க உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கே போயிட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்.
உங்கள் வசதிக்கு ஏற்ற இந்த ஒரு தைப்பூச திருநாளில் முடிஞ்ச அவங்க அவங்க யாரெல்லாம் வந்து வேல் வச்சுருக்கீங்களோ அவங்க வேலுக்கு அபிஷேகம் செய்து வேல் வழிபாடு செய்கிறதும் ரொம்ப விசேஷம். இன்னும் நிறைய பேர் வீட்டில் வேல் வழிபடக்கூடாத வழக்கம் இருக்கும். வேலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பூஜைகள் செய்யலாம். இது போக இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருட்களே இருக்கு இல்லைங்களா, இந்த பொருட்கள் எல்லாத்தையும் தைப்பூச திருநாள் அன்னைக்கு இரவு 9 மணிக்குள்ளே ஒரு பொருளையாவது வாங்கி வீட்டில் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த பொருட்கள் எல்லாமே உங்கள் வீட்டுக்குள்ளே லட்சுமி கடாட்சத்தையும் முருகரோட அனுகிரகத்தையும் கொண்டு சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருட்கள். அது முதல் பொருள், முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைய தினம் தைப்பூச வந்திருக்கக்கூடிய நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியமாக இருக்கக்கூடியது துவரம்பருப்பு. அரை கிலோவோ 1 கிலோவோ உங்களால் எவ்வளோ முடியுதோ, ஏற்கனவே உங்கள் வீட்டில் சமையலுக்கு துவரம்பருப்பு இருந்தாலும் பரவாயில்லை, புதுசாக துவரம்பருப்பை வாங்கி வந்து வீட்டோட பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக முருகரோட வாகனம் என்ன? மயில். மயில் தோகை. யார் ஒருத்தவங்க வீட்டில் மயில் தோகை இருக்கோ அங்கே அந்த வீட்டுக்குள்ளே துர்சக்திகளே இருக்காதாம். கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை, பில்லி சூனியம் இது மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கூட அது எல்லாத்தையுமே அந்த மயில் தோகை அப்படிங்கிறது விரட்டி அடிச்சிடுமாம். மயில் தோகை அப்படிங்கிறது நாமளே மயிலோட உடம்புல இருந்து எடுக்காமல் அதுவே கீழே உதிர்ந்து இருக்கக்கூடிய அந்த மயில் இறகை சேகரித்து தேவஸ்தான அந்த மாதிரி சில கடைகளில் ஆன்லைனில் கூட விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு முடிஞ்சால் ஃபோட்டோ சிலை இருந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்தில் அந்த மயில் ரெக்கையை வச்சுக்கலாம். இது மூலியமாக வீட்டுக்குள்ளே பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு வேல் வைத்து வழிபடலாமா வேணாமா குழப்பம் இருக்கும். ஒருவேளை உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க கிட்ட இதை பற்றி கலந்தாலோசித்து வைத்து வழிபாடு நடத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தைப்பூச திருநாள் அன்னைக்கு நீங்கள் வேல் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அதுக்கு நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். இது உங்கள் தனிப்பட்ட விருப்பம்தான். அடுத்தது கல் உப்பு. கல் உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். 10 ரூபாய் கொடுத்தாவது ஒரு கல் உப்பு பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுடுங்க. ஏற்கனவே கல் உப்பு இருந்தாலும் பரவாயில்லை, யார் ஒருத்தவங்க வீட்டில் கல் உப்பு ஜாடியில் கல் உப்பு வற்றாமல் அல்ல அல்ல இருந்துக்கிட்டே இருக்குதோ அந்த குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் குறையவே இருக்காதாம். லட்சுமி கடாட்சம் இருந்தால் எல்லா விதமான செல்வங்களும் அவங்கள தானாக தேடி வரும். அடுத்ததாக அன்றைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது அனுமனுக்கு உகந்த தினம். அனுமனுக்கு உகந்த பொருட்கள் வெற்றிலை மாலை இது மாதிரி விஷயங்களை வீட்டில் வாங்கி வைக்கிறது சிறப்பு தான். அடுத்ததாக முருகர் ராஜ அலங்காரத்தில் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ, அது எந்த விதமான முருகராக கூட இருக்கலாம். ஆனால் முருகர் ராஜா அலங்காரத்தில் இருக்கிறது ஒன்று வாங்கிட்டு வந்து உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல பீரோவில் வைங்க. இது மூலியமாக செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நீங்கள் ராஜாவாக வாழ முடியும், கொடி கட்டி பறக்க முடியும். உங்களோட போட்டியாளர்கள் மாதிரியே நீங்கள் தொழிலில் முன்னேறி முதல் இடத்துக்கு போக முடியும். இன்னொரு பக்கம் கணவன் மனைவி இடையில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க முருகர் வள்ளி தெய்வானையை கூட அந்த மாதிரியான ஃபோட்டோக்களை நீங்கள் வாங்கி வந்து வீட்டில் வச்சுக்கலாம். அதே மாதிரி வீட்டில் 7 எண்ணிக்கையில் குதிரைகள் ஓடுற மாதிரி ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஃபோட்டோவை வீட்டில் வாங்கி வைக்கிறதுக்கு சிறப்பு தான். இதை சொல்லி இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாமே உதாரணத்துக்கு தான். இதில் சிலது விட்டுப்பட்டு இருக்கலாம், இல்லை சில பொருட்கள் வந்து நீங்கள் வச்சுருக்கலாம். அந்த பொருட்கள் எல்லாத்தையும் கண்டிப்பாக வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு தைப்பூச தினத்தை அன்னைக்கு வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. வாகனங்கள் வாங்குறதுனா விஷயங்கள் எல்லாத்தையுமே Feb-11 தைப்பூச தினத்தை அன்னைக்கு நீங்கள் போய் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்குறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னொரு பக்கம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள். இந்த செவ்வாய் பகவானுக்கு உகந்தது அப்படிங்கிறதுனால பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியவர். சொத்து, நிலம், வீடு வழக்குகள் நிலுவையில் இருந்தால் கூட அது வந்து சரியாகும். இது ஒரு செவ்வாய் பகவான் தான். அதனால் வீடு, நிலம், மனை வாங்குறதுக்கான விஷயங்கள் பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தணுன்னா கூட நடத்தலாம். இந்த தினத்தை அன்னைக்கு இந்த ஒரு செவ்வாய்க்கிழமையே முருகனுக்கு உகந்தது. செவ்வாய் பகவானை கடனை அடைக்கிறதுக்கு உரியது. இந்த 2 நாட்களும் இது இருக்கக்கூடிய நாளில் தைப்பூசம் வந்திருக்கு, கூடுதல் நன்மை தரும். ஏதாவது ஒரு வருடம் மட்டும் இந்த தைப்பூசை அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்ததாக வந்திருக்கு. இந்த ஒரு தைப்பூசை திருநாள் முருகப்பெருமானை ரொம்ப மெனக்கெட்டெல்லாம் நீங்கள் வணங்க வேண்டாம். உங்கள்கிட்ட என்ன பொருட்கள் இருக்கோ, என்னென்ன நெய்வேத்தியங்கள் செஞ்சு படைக்க முடியுமோ அதெல்லாம் நீங்கள் முருகப்பெருமானை வணங்கினாலே கேட்கிற வரத்தை வாரி வழங்கிடுவார் அப்படிங்கிறதும் இந்த பொருட்களையும் சேர்த்து நீங்கள் வாங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வர்றது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்றைய தினம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். ஒரு 2 பேர்த்துக்காவது வீட்டில் சமைச்சு கொடுக்க முடியலைனாலும் வெளியில் கடைகளில் வாங்கி கூட கொடுங்க, தவறு எதுவும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.